ரிப்பன் பக்கோடா வந்து எவ்வளோ மொறுமொறுப்பாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக கிடச்சிருக்குங்க. நம்ம இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி மொறுமொறுப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ரிப்பன் பக்கோடா பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓலை பக்கோடா வந்து நான் டிஃப்ரெண்ட்டான முறையில் இன்றைக்கி மசாலா அரைச்சி போட்டு பண்ண போகிறாங்க. மசாலா அரைச்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மனமும் அப்படியே ஒரு மனம் மணக்குங்க. தெருவே மணக்குங்க. தெருவு என்ன ஊரே மணக்குங்க. இந்த மசாலா அரைச்சி போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா ஊரே மணக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு இன்றைக்கி எப்படி ஓலை பக்கோடா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் வந்து ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க, அப்புறம் பக்கோடான்னு சொல்லுவாங்கங்க. சீவல்னு சொல்லுவோம் நாங்கள். சீவல்னு சொல்லுவோம், இல்லை பக்கோடான்னு சொல்லுவோம். நிறைய பேர் ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுதாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேருங்க. எங்கள் ஊரில் வந்து சீவல்னு தான் நாங்கள் சொல்லுவோம் இதுக்கு பேர் வந்து. இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம ரிப்பன் பக்கோடா பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்க மாவுக்கு தகுந்தபடி மசாலா அரைக்க போகிறேங்க. அன்றைக்கி ஒரு 6-7 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன் காரத்துக்கு. காஷ்மீர் மிளகா ஒரு 4 மிளகாங்க. அப்புறமா பூண்டு பல் தோலோடு போட்டிருக்கேன், 7 பல் போட்டிருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க. கட்டி காயாக இருந்ததுன்னா நீங்கள் கட்டி காயத்தை கரைச்சி ஊற்றுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஊற போட மறந்துட்டேன், அதனால் தூள் காயம் போட போகிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம் கொஞ்சம் தண்ணி விட்டு. நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா நல்லா மையாக அரைச்சிரும். தண்ணி கூட கொஞ்சமே விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம மாவில் விட்டு பிசைய தான் போகிறோம், அதனால் கூட கொஞ்சம் விட்டு அரைச்சிக்கோங்க. அப்பா என்ன மனம் மணக்குங்க. மீன் பொரிக்கிறதுக்கும் இந்த மாதிரி தான் மசாலா அரைச்சி போடணுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மீன் பொரிக்கிறதுக்கு நான் மசாலா அரைச்சி தான் போட்டு வைப்பேன். இப்போ தான் பொடியை போட்டு வைக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் ஒன்றும் இல்லை. மாவை ஜலிச்சு எடுத்துகிட்டு மாவில் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி மாவை சலிச்சுக்கிடலாங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடை எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து 2 பவுல் எடுத்துருக்கேன். ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். இதை சலிச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கடையில் உள்ள ரெடிமேட் மாவு தாங்க. இடியாப்ப மாவு இருக்குது பாருங்கள், அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 1/2 கிலோ மாவுங்க. கரெக்டாக 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். ஒரு பாக்கெட்டு உடச்சிருந்தேன். கரெக்டாக 1/2 கிலோ மாவுங்க.
இது 1 2 குருணை நடக்குது, நம்மளை தட்டிக்கலாம். அப்புறம் கடலை மாவு 2 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப்பு கடலை மாவுங்க. சலிச்சிட்டு தான் பண்ணணுங்க. சலிச்சிட்டு பண்ணால் தான் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இப்படியே தேய்ச்சி விடுங்க. பொடி கண்ணுங்க, நான் வச்சுருக்க கண்ணு வந்து பொடி கண்ணு சல்லடை. பொடி கண்ணில் போட்டு சலிச்சா தான் உங்களுக்கு எதுவும் கிடந்தாலும் குருணை குருணை கிடந்தாலும் வரும். பருஞ்சல்லடையில் போட்டு சலிச்சிங்கன்னா எல்லாமே உள்ள கீழே விழுந்துருங்க. சலிச்சாச்சு கடலை மாவை. பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்துடணுங்க. 1/4 கப்பு எடுத்துருக்கேன். இதையும் சலிச்சுக்கிடலாம். நம்ம பொட்டுக்கடலையும் சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு எடுத்தாச்சுங்க. இதில் தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். கருப்பு எள்ளு வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்காங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு அதனால ஆட் பண்ணிடலாம். இப்போ பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். உள்ள பெருங்காயத்தூளில் பூரா ரவை தான் போட்டிருக்காங்கங்க. அதனால் கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ உப்பு மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சு. இப்போ பட்டர் ஆட் பண்ணிடலாம். பட்டர் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்காங்க. நிறைய போடாதீங்க, நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு உருந்து போயிடும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சூடான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடணுங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சி போட்டு பண்ணி பாருங்கங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூடான எண்ணெய்ங்க, நல்லா சூடான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கிறிஸ்பியாக பொறு பொறுன்னு கிடைக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரண்டி வச்சு கிண்டிடலாம். அப்புறமேட்டு கையை விட்டு பிசைஞ்சு எடுக்கணும். ஏன்னா எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. கொஞ்சம் பிசைஞ்சு முடிச்சுட்டு உப்பு காணுமான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கிடலாம். தீபாவளினாலே நம்ம சின்ன பிள்ளையில பண்ண சேட்டைகளில் தான் ஞாபகம் வருதுங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில ரொம்ப சேட்டை பண்ணுவோம். இப்போ மாதிரி வீட்டிலேயே வச்சுருக்க மாட்டாங்கங்க. அப்போல்லாம் வெளியில் விட்டுருவாங்க விளையாடுறதுக்கு. ஏன்னா குழந்தைகள் வந்து நிறைய இருக்கும், அவ்வளோ பிள்ளைகளை சமாளிக்க முடியாது. அதனால வெளியில் விட்டுருவாங்க விளையாடுறதுக்கு. நான் பிள்ளைகளோட சேர்ந்துட்டு உங்கள் வீட்டில் என்ன பண்ணுதாங்க, எங்கள் வீட்டில் என்ன பண்ணுதாங்கன்னு எல்லாரும் விசாரிக்க வேண்டியது. விசாரிச்சுட்டு முந்திரி கொத்துக்கெல்லாம் எங்கள் அம்மா மாவு உருட்டி வச்சுருக்குங்க. பாசி பருப்புலாம் 2 கிலோ வறுக்குங்க. வறுத்து அதை திரித்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். அது நம்ம உருண்டை பிடிச்சி வச்சோம்னாக்கா ஒரு வாரம் வரைக்கும் எங்கள் அம்மா அப்படியே சுழவுல காய வச்சுருங்க. நியூஸ் பேப்பரை விரித்து நல்லா காய வச்சுருவாங்க. நல்லா உணர்ந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் ஒன்று ஒன்றா பொறுக்கிட்டு போயிடுவோம். பொறுக்கிட்டு போய் பிள்ளைகளோட சேர்ந்து அதுகளுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டு விளையாட்டு ஒரே விளையாட்டு தாங்க. எதுவும் செய்ய சொன்னாங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டு ஓடிட வேண்டியது விளையாடுறதுக்கு. தீபாவளினாலே ஒரே ஜாலியாக தான் இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகள் மொபைலை வச்சுட்டு வெளியிலே போக மாட்டேங்குது. எந்த நேரம் மொபைல் தான் பார்க்குது. அப்போல்லாம் மொபைல் கிடையாது பாருங்க. விளையாடுறதுக்கு தான் போவோம் நாங்கள். நல்லா விளையாண்டோங்க. படிப்பில் கோட்டையை விட்டுட்டு நல்லா விளையாண்டோம். படிப்புக்கெல்லாம் அப்போ யார் முக்கியத்துவம் கொடுக்கா? படிக்கிற பிள்ளைகள் படிச்சிச்சு. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வாங்கி சாப்பிட வேண்டியது. வெளியில் போய் சீடை, கடலை, வேறு கடலை, அப்புறம் அப்பம் சுட்டு வச்சுருப்பாங்க ஒரு பாட்டி. அவங்கள்ட்ட தான் வாங்கி வாங்கி நல்லா சாப்பிட்றது. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் போட மறந்துட்டேன். கொஞ்சமாக போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேட்டையெல்லாம் ரொம்ப பண்ணுவோங்க நாங்கள். எங்கள் தோட்டத்து பக்கத்தில் ஒரு தோட்டம் உண்டு, மாந்தோட்டம். அந்த மாந்தோட்டத்தில் போய் மாங்காய் அப்புறம் பறிக்கிது. ஆள் இல்லாத நேரத்தில் பறித்து எங்கள் தோட்டத்துக்குள்ளே தான் ஓடை போவோங்க. மலையில் உள்ள ஓடை போவோம். அந்த ஓடையில் வந்து தண்ணி நிறைய மழை வந்துச்சுன்னா வரும். மழை இல்லாத நேரத்தில் அந்த ஓடைக்குள்ளே தோண்டி பூத்து வச்சுருவோம் நாங்கள் மாங்காவை. பழுக்கிறது வைக்க படப்பில் கொண்டு பூத்து வைக்க வேண்டியது. தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் செய்ய வேண்டியது. அங்கேருந்து ஆள் வந்துடும் தேடி, உங்கள் தோட்டத்துலேருந்து தான் ஆள் வந்திருக்கு மாங்காய் பறிக்கிறதுக்கு, யார் பறிச்சா அப்படின்னு. நாங்கள் பறிக்கவே இல்லைன்றுவோம். கடைசியில் ஏசும் அம்மா இருந்து ஏசும், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத பிள்ளைகளை கூப்பிட்டு போய் சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி ஏசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சேட்டெல்லாம் நிறைய பண்ணுவோங்க நாங்கள் சின்ன பிள்ளையில. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஒரே மொபைல் தான், டிவி தான்.
பிசைஞ்சாச்சுங்க. மாவு பிசைஞ்சிட்டு அப்புறம் கதையும் சொல்லியாச்சு. எல்லாம் மிளகுலாம் போட்டு பண்ணுங்க, வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த மாவுலேருந்து நீங்கள் காரச்சாவும் பண்ணலாங்க. இதே சேம் தான். இதை காரச்சாவாகவும் புழிஞ்சு எடுக்கலாம், நம்ம ரிப்பன் பக்கோடாவும் பண்ணலாங்க. சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம குழலுக்குள்ளே போட்டு புளியிற அளவுக்கு பக்குவமாக எடுத்துக்கணுங்க. உடனே பிசைஞ்சு உடனே நம்ம அப்படியே போடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இது வந்து நமக்கு குழலில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. அப்படின்னா எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ முறுக்கு, தட்டை, கை சுத்து முறுக்கு தாங்க பண்ணுவாங்க. குழல் வச்சுலாம் ஜாஸ்தி புளிய மாட்டாங்க. கை சுத்து முறுக்கு தான் நிறைய. எங்கள் வீட்டிலலாம் கை சுத்து முறுக்கு தான் பண்ணுவோம் நாங்கள். எனக்கும் கை சுத்து முறுக்கு வரும். நானும் எங்கள் அம்மா கூட சேர்ந்து இருந்து சுற்றிக்கிட்டே இருப்பேன் பாருங்கள். அந்த பழக்கத்துக்கு பழகிட்டேன், கொஞ்சம் பழகிட்டேன். வரும், நான் ஸ்லோவாக வரும். நாளாயிட்டு சின்ன பிள்ளையிலே நான் பண்ணது, அதுக்கப்புறம் நான் பண்ணதே கிடையாது. ஒரு வருஷம் தீபாவளிக்கு நான் எடுத்து பண்ணி போட்டிருந்தேன் வீடியோ கை சுத்து முறுக்கு. முந்திரி கொத்து, அதிரசம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ வித விதமாட்டு பண்ணி சாப்பிட்றோம் நம்ம. மாவு உருட்டி வச்சாச்சுங்க, போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எண்ணெய் அடுப்பில் வச்சுக்கிடலாம் காயதுக்கு. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சாச்சுங்க. ஹீட் ஆகட்டும். ரிப்பன் பக்கோடா பண்ணிக்கலாம். அந்த மாதிரி குழலில் தான் புளிய போகிறேன். என்கிட்ட இருக்கிறது வந்து பித்தாளை குழலுங்க. அதில் வந்து செல்லு வந்து மாவு உழவே மாட்டேங்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது. போன வருஷம் நான் பண்ணேன், சரியாகவே உழ மாட்டேன்ட்டு அந்த வந்து போச்சு. என் பொண்ணு வீட்டிலேருந்து எட்டு வந்தேன். இன்றைக்கி இதை வச்சு தான் புளிய போகிறேன். இடியாப்பம் புளியதுக்கும் இதில் புளியதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. நம்ம பித்தாளை குழலோட ஸ்டீல் குழல் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் அச்சில் ஓட்டை மட்டும் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்க. இடியாப்பத்துக்கெலாம் கொஞ்சம் ஓட்டை பெருசாக இருக்குங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா நல்லா வரும், பூ போல் இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கனால கொஞ்சம் பருசு பருசாக தெரியும் பார்க்கறதுக்கு. நான் அன்றைக்கி முறுக்கு இடியாப்ப குழலில் வச்சு தான் புழிஞ்சேன், சில்லில் வச்சு தான் புழிஞ்சேன். கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்கும் பாருங்கள், அதில் வச்சு தான் புழிஞ்சேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. பாசி பருப்பு போட்டு முறுக்கு பண்ணி போட்டிருந்தேன், சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் அதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ வெளியில் வந்துருச்சு, பாருங்கள் எல்லோரும்.
மைசூர்பா பண்ணி போட்டிருக்கேன். லட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, அம்மா லட்டு பண்ணி போடுங்கன்னு. அவங்களுக்காண்டி லட்டும் பண்ணணுங்க, பண்ணி போடுறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி சீவலை புழிஞ்சிக்கலாம். அடுப்பில் வந்து எண்ணெய் ஹீட்டாயிருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன துண்டை உள்ளே போட்டு பார்ப்போங்க. ஹீட்டாயிருச்சு. போட்டோன்னா மேலே எழும்பணுங்க. எழும்பிட்டுனா உங்களுக்கு எண்ணெய் ஹீட்டாயிருச்சுன்னு அர்த்தம். புளிய ஆரம்பிச்சிடலாம். ரிப்பன் பக்கோடா புளிய போகிறாங்க. சூப்பராக விழுதுங்க. எனக்குள்ள அச்சு தான் சரியில்லை. ரெண்டு தட்டு புழிஞ்சிக்கலாம். ரொம்ப போட்டாச்சுன்னா அவங்களுக்கு வேகாது. ஒரு குழல்ல மாவு எடுத்தோன்னா ரெண்டு சட்டிக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா மேலே எழும்பிருங்க. அந்த மாதிரி எழும்பினோன்னா நம்ம திருப்பி போட்டுக்கிடணும். வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதே மாவில் வந்து நீங்கள் வந்து தட்டையும் புளியலாம், காய்ச்சவும் புளியலாங்க. அதுக்கு தகுந்தபடியில் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா சலசலப்பு அடங்கினோன்னா நம்ம எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எண்ணெய் வடிய விட்டு ஒரு சல்லடையில் வச்சுக்கணுங்க. இப்போ அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். ஒரு குழல்ல மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு சட்டிக்கு புளியலாங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம குழல்ல மாவு அடைச்சி வச்சுக்கலாம். வெந்த உடனே மேலே எலும்பி வந்துடுங்க. நம்ம திருப்பி போட்டுக்கணும். இந்த ஸ்டீல் குழலில் வந்து மாவு வந்து மேலே வர மாட்டேங்குது பாருங்கள். பித்தளை குழலில் வந்து மாவு பூரா மேலே வந்துடுங்க. புளியும் போது அவ்வளோ மாவு மேலே வந்துடுங்க. கஷ்டமாக இருக்கும். 2 குழி 3 குழி தான் புழிஞ்சிருப்போம். அதுக்குள்ளே மாவு மேலே வந்து அடைச்சிக்கிடும், காலியாயிரும். அடுத்தால ஓப்பன் பண்ணணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பித்தளை குழலில் புளியறது. இதே மாதிரி ஒன்று வாங்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நீங்களும் இடியாப்ப குழல் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீலில் வாங்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புளியதுக்கும் கையை வலிக்க மாட்டேங்குங்க. பித்தளை குழலில் புளியதுக்கும் கையை வலிக்கி மாவும் சரியாகவே விழ மாட்டேங்குது. நல்லா சலசலப்பு அடங்கினோன்னா நம்ம எடுத்துடணும். எண்ணெயில் உள்ள சலசலப்புலாம் அடங்கிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிஞ்சிருச்சுங்க. மிச்சம் இருக்க மாவே நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க.
ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாதுங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் வெளியில் டப்பாவில். அந்த அளவுக்கு கிறிஸ்பியாட்டு கிடச்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Yummy yummy ribbon pakoda ready. சூப்பராகிட்டு பண்ணியாச்சுங்க. ரிப்பன் பக்கோடா வந்து எவ்வளோ மொறுமொறுப்பாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக கிடச்சிருக்குங்க. நமக்கு இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி மொறுமொறுப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா அரைச்சி விட்டு பண்ணியிருக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான ரிப்பன் பக்கோடா பண்ணியாச்சுங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ரிப்பன் பக்கோடா சாப்பிட்டு பார்க்கலாங்க. எம்மியாக வந்திருக்கு. சாப்பிட்டாவும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. சூப்பராக கிடச்சிருக்கு நமக்கு. இதே மாதிரி அளவுகளில் ட்ரை பண்ணுங்கள். மசாலா அரைச்சி ஊற்றி பண்ணுங்கள். மனம் அப்படி இருக்குங்க. சூப்பராட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.